Taste Daily. Taste the Daily.
Kamakshi Naidu sir, ஏன் சார் சென்னை மட்டும்தான் ஊரா? மற்ற ஊரெல்லாம் திமுக அரசாங்கத்துக்கு ஊராவே ஒரு பொருட்டாவே தெரியாதா?
சென்னை தலைநகரம், மற்ற மாவட்டங்களும் சென்னையோட ஆட்சிக்குட்பட்டு தான் இருக்குது.
சரி,
எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாத்துக்கும் எல்லா நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்
இல்லை நீங்க பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கீங்க, இறங்கி ஒன்றும் வேலை செய்யல அப்படிங்கிறாங்க.
சார். இதெல்லாம் தவறு சார். அதாவது வேலை செய்ய
ஓ, வேலை செஞ்சீங்களா? என்ன யாருக்கும் சொல்லாம அணையை திறந்து விட்டாதான் நீங்க பண்ண வேலையா?
ஏங்க அணையை திறந்து விட்டோம்னு சொன்னால் அணையை திறக்கிறதுக்கு யாருக்கும் சொல்லலைன்னு எப்படி சொல்கிறீங்க?
ஆமா, எப்ப சொன்னீங்க? எப்ப அணையை திறந்தீங்க?
ஊடகத்தில் பூரா தகவல் கொடுக்கப்பட்டது சார்.
ஒரே நிமிஷம் சார், எப்ப அணையை திறந்தீங்க?
நேற்றுக்கே திறக்குது.
நேர்த்திக்கு தான் அணையை திறந்திருக்கீங்க, சரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அணை திறக்கிறீங்க, சனிக்கிழமையிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அணையை திறந்துகிட்டு இருக்கீங்க.
திறந்துக்கிட்டு இருக்கோம். நான்
ஆனா இருங்க சார், என்னுடைய கேள்விக்கு பதில சொல்லுங்க.
சொல்லுங்க.
1,70,000 கன அடி தண்ணீரை நீங்க திறக்கிறீங்க அப்பன்னா அது எவ்வளவு பெரிய அளவு? ஆற்றங்கரையோரம் இருக்கிற மக்களை எல்லாம் நீங்க எவாக்குவேட் பண்ணீங்களா? அங்கிருந்து அப்புறப்படுத்துனீங்களா? முகாம்கள்லாம் அமைச்சிங்களா? எங்க முகாம்கள் இருக்குன்னாவது மக்களுக்கு சொன்னீங்களா?
இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன். மழைங்கிறது வந்து உங்கள்கிட்டையும் எங்கிட்டையும் சொல்லிக்கிட்டா வருது. மழை வரும். இப்போ 50-60 விழுக்காடு மழை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு மரக்காணத்துலேயும் விழுப்புரத்துலேயும் அங்கே அந்த ஏரியாவில். இது இவ்வளோ மழை பொழிவு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க இயலுமா?
அதுக்குன்னு இப்ப என்ன பண்றது?
ஏ கூண்டில் நிறுத்த இயலாதுங்க.
மழையை கொண்டு வந்து கூண்டுல நிறுத்திடுவோமா? இல்ல ஃபெங்கல் புயலை கூட்டு வந்து கூண்டுல நிறுத்தி ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்போமா?
இல்லை இல்லை, நீங்கள் இங்கே பாருங்கள், இது தமிழ்நாட்டில் இப்போ இந்த புயலை பொறுத்த மட்டும் அது நின்று நிதானமாக கரையை கடந்துக்கும் போது இந்த மிகப்பெரிய நாசத்தை உண்டு பண்ணியிருக்கு. நாங்கள் ஏற்கனவே ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஒரே நிமிஷம், நீங்க ரத்த கண்ணீரை மட்டும்தான் வடிக்கணும்
உங்கள் ஊடகத்தில் நீங்கள் எங்களை இன்னும் ஈட்டியால் குத்திக்கிட்டே இருக்கீங்க. இது எந்த வழியில் நியாயம்னு தெரியல.
சார். உட்காந்து ரத்த கண்ணீர் வடிக்கிற அந்த நேரத்துல முன்னாடியே இறங்கி எல்லா மாவட்டங்கள் எது எதெல்லாம் பாதிப்புக்குள்ளாகுன்னு கணிச்சு அங்கெல்லாம் நீங்க வந்து பேரிடர் மீட்பு துறையை அனுப்பிச்சு எல்லா முன்னேற்பாடுகளையும் பண்ணி ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டு ஸ்கூல்ல முகாம்களா மாத்தி கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நீங்க அங்கிருந்து அப்புறப்படுத்தி முகாம்கள்ல போய் உட்கார வச்சிருந்தீங்கன்னா உண்மையிலுமே நீங்க அக்கறையான அரசு அப்படின்னு எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
சார் சார் இது எல்லாம் நடந்துச்சு ஐயா, இதெல்லாமே நடந்துச்சு.
எங்க நடந்துச்சு?
எல்லாம் எங்கே நடந்துச்சு?
நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கவா?
பூரா. அதாவதுங்க, நீங்கள் ஒரு விஷயம் புரியுங்க, இருங்க.
ஒரே நிமிஷம் காமாட்சி வீடியோ போட்டு காமிக்கவா? எத்தனை வீட்டுக்குள்ள தண்ணி புகுந்திருக்கு, மொட்டை மாடியில நின்னுட்டு ஸ்லேட்டை புடிச்சுக்கிட்டு எங்களுக்கு யாராவது உதவுங்கன்னு மக்கள் நின்னு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தென்பெண்ணை ஆறு, தென்பெண்ணை ஆற்றுல
நான் அந்த வீடியோ போட்டு காமிக்கவா?
ஏங்க இல்லைன்னு யாருங்க மறுக்கிறா?
பாக்குறீங்களா?
உண்மைதாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்கள் திடீர்னு ஒரு மழை வந்துருச்சு. இந்த மழை வந்து அதாவது அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இந்த மழைப்பொழிவுக்கு வந்து எந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாக்கணுமோ மக்களுடைய உயிரையும் உடமையும் பாதுகாக்க வேண்டியது எங்கள் கடமை தான். அந்த பணியை நாங்கள் சிறப்பாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி ஊடகங்களும் எங்கள் அரசு மீது எந்த தவறும் இல்லை, இல்லவே இல்லை.
அப்ப இப்ப அரசு மேல தவறே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ஓ, அப்படியா சார்?
ஆமாம்.
அப்படியே 2015க்கு போவோம்.
ம் போங்க, போயிட்டு வாங்க.
என்ன நடந்தது டிசம்பர்ல? இருங்க சார், என்ன நடந்தது? ஏன் மறந்து ஏன் பேசக்கூடாதா?
என்ன பேசக்கூடாது சொல்லுங்க.
2015 மழை எத்தனை 100 ஆண்டுகள் பெய்யாத ஒரு கனமழை 3 நாளுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே மணி நேரத்துல ஒரே நைட்ல பெஞ்சு முடிஞ்சது. செம்பரம்பாக்க ஏரியை திறந்து விட்டுட்டாங்க, செம்பரம்பாக்க ஏரியை திறந்து விட்டுட்டாங்க. இப்ப வரைக்கும் எந்த விவாதமாகட்டும் எந்த பொது மேடைகளாகட்டும் திமுக சொல்றமா இல்லையா? அரசினுடைய கடமை இப்ப வரைக்கும் சொல்றோமா? ஆனா இன்னைக்கு விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி 5 மாவட்டங்கள் சார் எல்லாமே தண்ணியில மிதந்துகிட்டு இருக்கு. யார் பொறுப்பு?
யார் பொறுப்பு? மக்கள் தான் பொறுப்பு.
மக்கள் பொறுப்பா?
ஆமாம்,
அணையை திறந்து விடுறதெல்லாம் நீங்க மக்கள் கிட்ட தான் கொடுத்திருக்கீங்களா?
தான் மக்கள் பொறுப்பு.
மக்கள் சார்.
எல்லா மக்களும் தான் பொதுப்பணித்துறை அமைச்சரா, நீர்வளத்துறை அமைச்சரா, முதலமைச்சர்?
ஒரு அரசு வந்து சார் இங்க பாருங்க, அரசு வந்து இல்லை எது பொறுப்பு இல்லாம
அப்புறம் எதுக்கு சார்? இல்ல இது எவ்வளவு பொறுப்பில்லாம நீங்க பேசுறீங்க. மக்களோட உணர்வுகளை உங்களுக்கு கூட புரியலையா?
இங்க பாருங்க, மக்களும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்க. எங்க பேரிடர் மீட்பு படை போகலைன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் 20, மொத்தம் 4 4 மீட்பு படை 4 20 80 பேர் போயிருக்காங்க ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும். அங்கே ஆமாம் 80 பேர்.
80 பேர். எத்தனை மாவட்டத்துக்கு?
அது கம்ப்ளீட்டாக
5 மாவட்டத்துக்கு 80 பேரா?
5 மாவட்டத்துக்கு இல்லைங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போயிருக்காங்க.
மாவட்டத்துக்கு 80 பேரு.
80 பேர் மீட்பு படம் மட்டும் போயிருக்கு. மற்ற ஆட்கள்லாம் தனி, சரிங்களா?
இல்ல இது உங்களுக்கு நியாயமா?
ஆகையினால
எப்ப அனுப்புனீங்க மீட்பு படைய?
சார் இங்கே அதான் சார், அது மழை வர்றதுக்கு முன்னாடியே அனுப்பிச்சாச்சு சார்.
மழை வர்றதுக்கு முன்னாடி மீட்பு படை போயிருந்தாங்கன்னா,
ஆமாம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மரக்காணம் இந்த ஏரியாக்கள்லாம் முன்னக்கூட்டியே அனுப்பிச்சாச்சு
நான் கேட்கறது திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
சார். சார்
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மட்டும்தான் உங்களுக்கு ஊரா?
இல்லை, அதாவது எங்களுக்கு கிடைச்ச அந்த தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏரியாவில் தான் வந்து கடுமையான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு கிடைச்சதுனால தான் இந்த ஏரியாவை செக்யூர் பண்ணோம். அது அடுத்து பார்த்தா அது இப்போ கரையை கடக்கும்போது அந்த பக்கம் போயிடுச்சு.
நம்ம போன 2021 நிதியமைச்சரா PTR Palanivel Thiagarajan இருந்தார்.
ஆ
அப்ப நம்ம வந்து பட்ஜெட்ல ஒரு விஷயம் அறிவிக்கிறோம், வானிலை முன்னறிவிப்புகளை நல்லா கணிக்கிறதுக்காக நிதி ஒதுக்கீடு பண்றோம் 25 கோடின்னு நம்ம ஒதுக்கி இருக்கிறோம். அதை ஒதுக்கணுமா இல்ல பதுக்கணுமான்னு யாருக்கு தெரியும்? 3 வருஷம் ஆச்சு இன்னையோட.
ஐயா, இன்னும் எந்த விதமான மிஷினும் இன்னும்
அன்னைக்கு இருங்க சார், அந்த நிதியை ஒதுக்கி இருந்தீங்கன்னா நம்ம அட்லீஸ்ட் அதுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாம் வாங்கி வானிலைய முன்னாடியே கணிக்கிறதுக்கு நம்ம தயாரா இருந்திருக்கலாமா?
அது நாங்கள் வாங்கலைங்க.
ஏன் சார் பேச்சு வரலையா?
வாங்கினா தானே அதை இது பண்ண முடியும்?
3 வருஷமா இப்ப எதுக்கு ஒதுக்கிட்டு என்ன பண்றோம் நம்ம?
இங்க பாருங்க, ஒதுக்கல்ல.
இப்ப தெரியுதா நம்ம எதற்குமே தயாரா இல்ல அப்படிங்கிறது இப்ப தெரியுதா?
எதுக்கு தயாராக இருக்கணும்? என்ன சண்டையா நடக்குது? போருக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கோம்.
ஓ
மக்களை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். மக்களினுடைய நலனில் நாங்கள் பங்கெடுத்துக்கிறோம்.
இல்ல ஒரே நிமிஷம் சார், போராவது முன்னாடியே நம்ம எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் செய்யறது. இயற்கை பேரிடருங்கிறது இன்னைக்கு திடீர்னு ஏதோ ஒண்ணு நடந்துரும், அடுத்த 1 மணி நேரத்துல மக்களை காப்பாத்தணும். அதுக்கு தான் நம்ம அதிவிரைவு படை வச்சிருக்கிறோம், மீட்பு படை வச்சிருக்கிறோம், பேரிடர் மீட்பு படைன்னு வச்சிருக்கிறோம்.
அதுதான் இப்போ அவங்க எல்லாம் களத்துல தான் சார் இருக்காங்க. என்ன பேசுறீங்க? எல்லாமே களத்துல தான் இருக்காங்க. யார் களத்துல இல்லைங்கிறீங்க?
எப்ப போனாங்க?
எல்லாம் களத்துல தான் இருக்காங்க. எப்ப போனாங்க? முந்தா நாளே போயிட்டாங்க.
எல்லாம் மக்கள் முழுகினதுக்கு அப்புறமா அங்கிருந்து அவங்கள படகுல போய் கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கிறோமா?
இல்லை சார்,
முன்னாடியே நீங்க அங்கிருந்து காலி பண்ணி வாங்க, இந்த இடம் சேஃப் கிடையாது, வெள்ளம் வரப்போகுது, மழை வரப்போகுது, அணை நிரம்ப போகுது, நாங்க திறந்து விட போறோம், ஏன் சொல்லல?
சார் இதெல்லாம் எதிர்பாராம நடக்கிறது. எப்படி செம்பரம்பாக்கம் ஏரியா ஐயா எடப்பாடியார் திறந்தாங்களோ அது மாதிரி இது எதிர்பாராம திறக்கிற விஷயம், நடக்கிற விஷயங்கள்.
இல்ல சார், நான் ஒரே ஒரு பதில் சொல்லிக்கிறேன். அவர் திரும்ப திரும்ப எதிர்பாராமல் நடக்குது, எதிர்பாராமல் நடக்குது, எதிர்பாராமல் நடக்குதுன்னு சொல்றாரு.
அதனால இது மழையின் காரணமாக நடக்கிறது, புரிஞ்சுக்கோங்க.
ரெட் அலர்ட் விட்டு எத்தனை நாள் ஆச்சு?
இது மழைக்கு வந்து இங்கம்மா என்னுடைய பாட்டுமா, நான் பேசுறேன், நீங்க கொஞ்சம்
ரெட் அலர்ட் விட்டு எத்தனை நாள் ஆச்சு?
இல்ல சார், இது மக்களோட
இருங்க அமைதியா.
இல்ல, இது மக்களோட கேள்வி.
கேள்விதான் சார், அதனாலதான் நான் அனுமதிச்சேன்.
என்ன மக்களோட கேள்வி?
ரெட் அலர்ட் விட்டு எத்தனை நாள் ஆச்சு?
இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன தெரியுமா ரெட் அலர்ட் விட்டாங்க?
எந்தெந்த மாவட்டம் கொடுத்தாங்க?
தமிழகத்தில் இருங்க சார், அதை நீங்க படிச்சு பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தமிழகத்திலுடைய பெரும்பாலான மாவட்டங்களுக்கு, குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் வியாழக்கிழமையிலிருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது அரசுக்கு தெரியாதா? பேரிடர் மீட்பு குழுக்கு தெரியாதா?
அதனால தாங்க பேரிடர் மீட்பு பணியை கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
பேரிடர் மீட்புத்துறை அமைச்சருக்கு தெரியாதா?
13 மாவட்டம்.
13 மாவட்டங்களுக்கு அதுக்கு தான் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம், புரிஞ்சுக்கோங்க. 13 மாவட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்கே இருக்க கலெக்டரும் அதே ஏரியாவில் அவரும் அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க மக்களையும் முடுக்கி விட்டுருக்கு சார். இங்கே பாருங்க, இது எல்லை மீறிய செயல் சார். இந்த வெள்ளம் வந்து கடுமையான வெள்ளம் சார்.
ஒரே நிமிஷம் காமாட்சி நாயுடு சார், அருமையான வெள்ளம்.
நீங்கள் அதாவது நீங்கள் ரொம்ப வேலை கொண்டு பாய்ச்சாதீங்க, வேண்டாம் வேண்டாம், வேலை பாய்ச்சாதீங்க, வேண்டாம்
மக்களை வந்து தூக்கி தூர வீசி பந்தாடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு அருமையான வெள்ளமா? காமாட்சி நாயுடு சார் ஒரு நிமிஷம் இருங்க. மழை வரும்னு சொல்லி வராம போயிட்டா கூட நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ரெடியா இருந்து கூட. ஏன்னா போன தடவை அப்படிதான் ஆச்சு, நவம்பர் மாசம் புயல் வருதுன்னாங்க, ஆனா அது ஒண்ணு இல்லை, பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நமக்கு பாதிப்புகள் இல்லை அப்படின்னு நம்ம இருக்கலாம். ஆனா இப்படி மழை வெள்ளம் எல்லாம் வருது இல்ல, இதுக்கு முன்னாடியே நம்ம போர்க்கால அடிப்படையில தயாரா இருந்திருந்தோம் அப்படின்னா இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்காதல்ல சார்.
சார். ஏன் சார் எல்லா டிவிலையும் தான் எவ்வளோ ஆட்களை எல்லாம் வந்து அனுப்பிச்சி வச்சோம் சார்? என்ன பாதுகாப்புக்காக எவ்வளோ பேர் அனுப்பிச்சி வச்சோம்?
அமைச்சர்கள்லாம் எங்க சார் போனாங்க?
அமைச்சர்களும் அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்களும் அதோட பொறுப்பு அமைச்சர்களும் அந்தந்த மாவட்டத்தில் தான் இருக்காங்க.
MRK பன்னீர்செல்வம் அந்த பகுதி கடலூர்காரு எப்ப போனாரு?
இல்லையே,
அவங்க செயல்பாடு இருக்கு.
இல்ல, MRK Panneerselvam என்னைக்கு போனாரு சொல்லுங்க.
இல்லையே,
எம்ஆர்கே இருமா, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஏமா இங்க பாருங்க,
பொன்முடி என்னைக்கு போனாருன்னு சொல்லுங்க. பொன்முடி அங்க உட்காந்துட்டு வீடியோ கால் பண்ணி இந்த மாதிரி ஷோ நடத்துறதை தவிர்த்து அங்க ஒரு கிராமமே மூழ்கி இருக்கிறது.
சும்மா இந்த இதெல்லாம் இந்த மாதிரி கதை கட்டுறதெல்லாம் ரொம்ப தவறுங்க.
15 கிராமங்கள் மூழ்கி கிடக்குது.
இந்த மாதிரி எல்லாம் கதை கட்ட வேண்டாம். ஒரு அமைச்சர் மீத எடுத்தோம் கவிழ்த்தோம் எல்லாம் எம்ஆர்கே பன்னீர்செல்வம்
அந்த 15 கிராமங்களை மீட்கறதுக்கு ஏதாவது பண்றீங்களா?
பேசக்கூடாதா சார்?
அங்க போங்க, அங்க போங்க,
பாவங்க.
நம்ம
அவர் அதுக்கு கடந்த
களத்துல
பேசணுமே சார்.
4 தினங்களா அவர் ஏரியால தான்
பாருங்க
2021 வரைக்கும்
இருக்காரு, மழையில தான் இருக்காரு.
ஐயா, களத்துல பாருங்க, உங்க முதல்வரை களத்துல நம்ம முதல்வரை மக்கள் அவ்வளோ மோசமா மோசமா கோபத்துல ஆவேசத்துல முதல்வரை திட்டிட்டு இருக்காங்க.
கொடை கூட பிடிக்காம அதுவும் தொப்பி கூட போடாம தான் மழையை நனைஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு எம்ஆர்கே. சும்மா இந்த மாதிரி பழி போடாதீங்க.
ஏன்
ஏன்
இங்க பாருங்க, இந்த என்னைக்குமே இங்க பாரு, என்னைக்குமே நீங்களே இங்க திட்டுறீங்கல்ல, இது மாதிரிதான் அவங்களும் திட்டுவாங்க.
திட்டுறாங்க முதல்வர்? இவர் சொல்றாருல நான் யாரையும் மதிக்க மாட்டேன்னு. இன்னைக்கு மக்கள் வெகுண்டெழுந்து எதுக்கு முதல்வரை திட்டுறாங்க? எதுக்கு திட்டுறாங்க மக்கள்?
அததான் சொல்றேன் சார்,
நீங்க எல்லா
இங்க
மக்கள்
முன்னேற்பாடும்
பாருமா,
சந்தோஷமா இருக்காங்க.
பண்ணிருந்தீங்கன்னா எதுக்கு திட்டுறாங்க?
இங்க பாரு, சந்தோஷமா இருக்காங்கன்னு நான் சொல்லலைங்க.
இருங்க இருங்க இருங்க, சொல்லி
எங்க எப்படி
எல்லா
முடிக்கல சார் நான் இன்னும்.
சந்தோஷமா இருப்பாங்க?
முன்னேற்பாடும் பண்ணிருந்தீங்கன்னா எதுக்கு திட்டுறாங்க?
சும்மா இந்த அவங்களே பேச சொல்லுங்க, கேளுங்க.
வரேன் மேடம், வரேன் மேடம். இங்க பாருங்க, எந்த மேடை ஏறினாலும் முதலமைச்சர் என்ன சொல்றாரு? மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. அதை கேட்டுட்டு எதிர்கட்சிகளுக்கெல்லாம் பொறாமையா இருக்கு. பேசுறோமா இல்லையா? ஆனா மக்கள் சந்தோஷமா இருக்காங்களா கோபமா இருக்கிறாங்களா அப்படிங்கறத இன்னைக்கு களத்துல போனதால முதலமைச்சருக்கே தெரிஞ்சிருச்சா? அப்ப உண்மையான மக்கள் சந்தோஷத்துலயா இருக்கிறாங்க?
களத்துல போனோம்னா இன்னைக்கு வெள்ளம், வெள்ளப்பெருக்கு, மழை பொழிவு, அதிகமான மழைப்பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஒன்றும் கட்டுப்படுத்த இயலாது.
மழை பொழிவு அதிகம் கிடையாது. மழை பொழிவு வெறும் 33 சென்டிமீட்டர் தான் அங்கிட்டு.
ஏங்க கட்டுப்படுத்த இயலுமா? இதை அணை கட்டி கட்டுப்படுத்த முடியுமாங்க?
இல்ல ஒரே நிமிஷம் சார், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம 2015க்கு பிறகு நம்ம அப்படி பேசணும், அவங்க ஏரிய திறந்துட்டாங்க ஏரிய திறந்துட்டாங்கன்னு.
1,70,000 தண்ணியை திறந்து விட்டுருக்கு
ஆனா இன்னைக்கு ஒரு அணைய திறந்துட்டு 5 மாவட்ட மக்களோட உயிரோட விளையாடிக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க அணையவே திறந்து விட்டுருக்கீங்க.
உங்களுக்கு இதோட சீரியஸ்னஸ் புரியல பாத்தீங்களா?
சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த மழைனால வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துல அந்த மலை இடிஞ்சு விழுந்ததுல தான் 7 பேர் பாதிச்சிருக்காங்க, புரிஞ்சுக்கோங்க.
கேட்டா இயற்கை இயற்கை அப்படிங்கிறீங்க.
சென்னையில 3 பேர் பாதிச்சிருக்காங்க.
அதுக்கு எத்தனை நாள் சார் நீங்க இல்ல
விழுப்புரம் விழுப்புரம்
விழுப்புரம்
விழுப்புரம் இன்னும் பாதிப்புகளை பத்தினா கணக்கீடு எடுக்கல.
திருவண்ணாமலையில அதை மீட்கிறதுக்கு எத்தனை மணி நேரமா நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் சார்?
சார் யார் சொன்னா மீட்பு பணி நடக்குது?
பாதிப்புகள் ஏன்னா எவ்வளவு பாதிப்புன்றதே தெரியாது.
சும்மா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசாதீங்க.
நீங்க தானே சொன்னீங்க.
இப்போதைக்கு எவ்வளவு பாதிப்புன்றதே தெரியாது.
மீட்பு பணி இங்க பாருங்க, நேத்து காலையில இருந்து மீட்பு.
எவ்வளவு நேரம்?
ஏங்க ஒரு மலையே இடிஞ்சு விழுகும் போது அங்க போய் மீட்பு பணி எப்படி இயலும்? கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க. ஒரு பெரிய மலை இடியுது.
மணப்பாறையில 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அதை தான் சொன்னாங்க.
ஆமா ஆமா,
சுஜித்னு ஒரு குழந்தை அவங்க தோட்டத்துல இருக்கிற அந்த ஆழ்துளை
அன்னைக்கு ஒரு நாளைக்கு என்ன நாடகம் போட்டீங்க?
ஆழ்துளை கிணறு.
கிணறுக்குள்ள விழுந்துருச்சு.
மூடாம விட்டு
தப்பு தான், யாரும் அது தப்பு இல்லைன்னு சொல். ஆனா அதற்கு அரசுக்கு என்ன சார் சம்பந்தம்? அரசை நம்ம சொல்லலையா?
என்ன சொன்னோம்? என்ன தூக்குல போட்டோம்?
முதலமைச்சர் பதவி விலகணும்னா அறிக்கை விட்டுருக்கிறோம்,
சும்மா
3 நாள் லைவ் நடத்துனீங்க.
எடுத்து காமிக்கவா?
எல்லா மீடியாக்களும் அங்கேயே
ஏங்க இங்க
3 நாள் லைவ்
களப்பா
பாருங்க,
நடத்துனீங்க.
கடந்தாங்களே.
அரசு
ஆனா
விடிய விடிய 3 நாள் லைவ் நடத்துனீங்க.
இப்ப ஏன் இன்னைக்கு உங்க எங்க எதிர்கட்சி
இன்னைக்கு
3 நாள்
தலைவர் என்னங்க
திருவண்ணாமலையில இருந்து எந்த செய்தி
லைவ்.
பண்றாரு?
வரக்கூடாது, விழுப்புரத்திலிருந்து எந்த செய்தி வந்துடக்கூடாது, தருமபுரியிலிருந்து எந்த செய்தி வந்துடக்கூடாது.
இந்தாங்க இருங்க சார், இங்க பாருங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க,
ஏன்? இதுதான்
வந்தாலும்
கொஞ்சம் கொஞ்சம்
ஜனநாயகமா?
போட்டாதீங்க.
நிப்பாட்டுங்க. இப்ப எங்க எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு? விவசாயிகளுக்கு மத்திய அரசு 17,000 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்கு ஏக்கராவுக்கு, நீங்க அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு தயாராகணும் அப்படின்னு தான் அறிவுரை எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் எங்களை ரொம்ப கழுவி கழுவி தான் ஊத்திக்கிட்டு இருக்காரு போராடமெல்லாம். அவர் ஒன்றும் எங்களுக்கு வெண்டாமரை வீசிக்கிட்டு இருக்கல. அது மாதிரி தான்
உங்களுக்கு ஏன் வெண்சாமரம் வீசணும்?
இல்ல எனக்கு புரியல சார்.
ஒவ்வொரு அரசு இருக்கும்போது எதிர்கட்சிகள் பேசத்தான் செய்யும்.
கழுவி ஊத்துறதா அவர் வேலை, கழுவி ஊத்துறது அவரோட வேலை.
மக்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கதான் செய்வாங்க.
அதைத்தான் சொல்றேன். அது மாதிரி தான் போன எதிரில் நாங்க எதிர்கட்சியா இருந்தோம், நாங்க கேட்டோம். இப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கீங்க, நீங்க
கழுவி கழுவி தான் ஊத்துனீங்களா?
இல்ல, ஆனா கஜா புயலுக்கு அப்போதைய முதலமைச்சராக இருந்த திரு edappadi k palanisamy சிறப்பாக செயல்பட்டார்னு நம்மளே சர்டிபிகேட் எல்லாம்
பேசுறீங்க.
பாராட்டு சர்டிபிகேட் கொடுத்தீங்க.
கொடுத்திருக்கிறோம், சரியா?
ஏங்க அது என்னங்க, நல்லா செஞ்சா நல்லா செஞ்சான்னு சொல்ல வேண்டியதாங்க.
ஆனா அவர் செய்யறத பார்த்தாவது, ஒரே நிமிஷம் சார், அதிமுக எப்படி செயல்பட்டுச்சுங்கிறத பார்த்தாவது இந்த ஆட்சியில நம்ம செஞ்சிருக்கணுமா வேண்டாமா?
நாங்க மனித நேயத்தோட பேசுவோங்க, எங்களுக்கு மனித நேயம் இருக்கு. அது இங்க பாருங்க, அந்த ஆட்சியில செஞ்சோன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியா இந்த பெல்ட் தான் வந்ததே தவிர அந்த சைடெல்லாம் போகலை, புரிஞ்சுக்கோங்க.
ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு புயல் வந்துச்சு.
ஒட்டுமொத்த தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டே போச்சுங்க.
அதாவது டெல்டா ஏரியால தான் அந்த போனோம், அந்த கஜா புயல் டெல்டாவை தான் தாக்குச்சு, மற்ற ஏரியால அவ்வளவுதான், புரிஞ்சுக்கோங்க.
கஜா புயல் டெல்டாவை தாக்குச்சு, வர்தா புயல் சென்னை மண்டலத்தை தாக்குச்சு. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு புயல் வந்துச்சு.
புயல்.
ஆமா, எல்லா புயல்லையும் மக்கள் எல்லாம் சுவீட்சமா இருந்தாங்க, எல்லாருமே பாதுகாக்கப்பட்டாங்களா சார்? எல்லாம் இங்க பாருங்க, இயற்கையுடைய சீற்றத்துல எல்லாருமே.
இல்ல, நம்ம ஆட்சியில இருந்தோம்னா இவ்வளவு பேசுறோம், ஆனா மக்களோட நலன், மக்களோட உயிர் அப்படிங்கறத நமக்கு அக்கறை வரல.
அதுக்கு தாங்க நாங்க துடியா துடிச்சுக்கிட்டு இந்த
ஏது துல்கர்
நன்றி சார்,
72 73 வயசுலயே எங்க முதலமைச்சர் இன்னைக்கு ஸ்பாட்ல போய் நிக்கிறாரு.
சல்மான் படம் பார்த்துட்டு இருக்கிறதா துடியா துடிக்கிறதா?
இன்னைக்கு துணை முதலமைச்சர் போன விமானம் தரை இறங்க முடியாம 4 மணி நேரம் வானத்திலேயே சுத்திட்டு கிடந்துச்சு.
நன்றி சார். இல்ல, எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன் துணை முதலமைச்சரை இங்கிருந்து
இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் நாங்க போறோம்.
5 மாவட்டம், ஏன் சார் இங்கிருந்து ஒடிசால ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா சம்பந்தமே இல்லாத இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சரை நீங்க அனுப்புவீங்க இங்கிருந்து அங்க.
சும்மா
ஆனா மழை வெள்ளம் பாதிச்சு எத்தனை மக்கள் இருக்காங்க, களத்துல போய் நீங்க வேலை பாருங்கன்னு துணை முதலமைச்சரை ஏன் அனுப்பல?
யார் சொன்ன அனுப்பலன்னு?
அனுப்பிருக்கலாம்ல.
யார் சொன்ன அனுப்பலன்னு?
ஏன் அங்கேயே நீங்க கூடவே இருந்து எல்லாம் பார்த்து சரி பண்ணிட்டு வாங்க.
இங்க பாருங்க, அவர் போய் 4 நாள் ஆச்சு சென்னையை விட்டு போய்.
ஏன்
மனசாட்சி இல்லாம பேசாதீங்க.
அன்பில் பர்த்டே கொண்டாடிட்டு இருக்காரு சார்.
4 நாளா ஏரியால தான் அவர்
இல்ல காமாட்சி
அமைச்சர் அன்பிலோட
சுத்திக்கிட்டு இருக்காரு, எல்லாம்
நாயுடு சார்,
பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு.
பார்த்துட்டு இருக்காரு.
பாருங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்புறம் ஏன் சார் அவ்வளவு கோவப்பட்டு முதலமைச்சர்கிட்ட எதிர்ப்பை காமிக்கிறாங்க?
அமைச்சர் அன்பிலோட பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு துணை முதல்வர்.
ஏங்க எல்லாமே இங்க பாருங்க,
அவர் களத்துல கூட நின்னு இருந்தா எதுக்கு சார் மக்கள் வந்து கோவிக்கிறாங்க?
களத்துல கூட ஒருத்தர் எங்க ஒருத்தர்கிட்டே நிக்க முடியும். ஒட்டுமொத்த அவர் ஐயா 8 மாவட்டம், 8 மாவட்டம் 9 மாவட்டத்துல
4 நாள் எங்க சார் இருந்தாரு? 4 நாட்களா துணை முதலமைச்சர் எங்க இருந்தார்?
எங்க இருந்தாரு? விழுப்புரம் போனாரு, அதுக்கப்புறம் அங்க போன 4 நாளா.
4 நாளா போனாரா? பாதிப்பே நேத்துல இருந்து தான்
ஏங்க
2 நிமிஷம்
நமக்கு தெரியுது.
ஏங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம்
போனார் சார். விழுப்புரத்துல 2 2 நிமிஷம் தான் போட்டோ ஷூட்டு.
இல்ல காமாட்சி நாயுடு சார்,
புரிஞ்சுக்கோங்க. அட்வான்ஸா
விழுப்புரத்துல 2 நிமிஷம் தான் போட்டோ ஷூட்.
நேத்துல இருந்து தான் விழுப்புரத்துல பாதிப்பே பார்த்துட்டு இருக்கோம்.
பாதிப்புங்க என்ன
முந்தா நேத்து வரைக்கும் மரக்காணம் இருங்க சார், மரக்காணம், கல்பாக்கம்.
முன்னேற்பாடு என்ன நடக்குதுங்கிறத பார்வையிடுறதுக்கு தான் போனாரு. புரிஞ்சுக்கோங்க, முன்னேற்பாடுகளுக்கு தான் அனுப்பப்பட்டது.
முன்னேற்பாடே நம்ம செய்யல, அதுதான் பிரச்சனை.
ஓஹோ, அப்ப நீங்க பார்த்த முன்னேற்பாடுடைய லட்சணம் இதுதானான்னு அவங்க கேட்டா நம்ம
முன்னேற்பாடே செய்யலைங்கிறதான் பிரச்சனையே.
அவங்க கேட்பாங்க, இதுவும் கேட்பாங்க, இன்னமும் கேட்பாங்க, நீங்களும் பேசுவீங்க.
என்ன சார் பதில் சொல்றது? நீங்களே வாயை கொடுத்து மாட்டிக்கிறீங்க. நான் திரும்ப வராருங்க.
ஆமா,
இதற்கெல்லாம் பொறுப்பேற்று பதவி விலகுவார்களா அமைச்சர்கள்? இல்லாட்டி முதலமைச்சர் சாட்டையை சுழற்றுவாரா அமைச்சர்கள்லாம் சரியா வேலை பார்க்கல அப்படின்னு?
கஜா புயலப்ப என்னால் இயன்றதை லாரிகளில் எல்லாம் ஏற்றிக்கிட்டு பொருள்களை நாகப்பட்டினத்துக்கு எடுத்து போயிட்டு இருந்தேன். போகிற வழியில் இரு மடங்களையும் குழந்தைகளும் பெரியவங்களும் தட்டை வச்சுக்கிட்டு சாப்பாடு சாப்பாடுன்னு கத்துனது இன்னும் என் காதுலதுக்கு எல்லாமே வீடியோ வச்சுருக்கேன் பாருங்கள். இது அதை வந்து நான் முதலமைச்சர் தவறு
ஓ, அதனால எங்க ஆட்சியில நாங்க
அதாவது இல்ல
சொல்ல, இல்ல இல்ல, இது வந்து
இப்படி பண்ணுவோம் அப்படின்னு இருக்கீங்களா?
இல்ல இதெல்லாம்
அப்போது
ரொம்ப தவறு காமாட்சி நாயுடு சார்.
வந்து நான் சொன்னதுக்காக நான் வந்து நான் சொல்லணும்னு சொல்லிட்டு பழி சொல்லக்கூடாது.
சொல்றத நான் என்ன முழுசா சொல்ல விடுங்க, என்ன முழுசா சொல்ல விடுங்க. நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்களா முந்திட்டு பேசாதீங்க, சும்மா இருங்க.
கஜா புயலை அதிமுக அரசு எதிர்கொண்டதை போலவே அங்கங்க இருந்த தன்னார்வ தொண்டர்களை வைத்து பெரிய அளவுக்கு அது கொடுத்தது.
ஆமா, சும்மா அதெல்லாம் இந்த கதையெல்லாம் விடாதீங்க. நான் கண்ணார பார்த்தோன்னா
இல்ல, கஜா
அந்த சும்மா போகிற போக்குல
வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்
புயலை பத்தி நம்ம
எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து விட்டு போறாதீங்க,
சார்,
பேசவே கூடாது.
சும்மா
ஏன்னா
நான் வீடியோ வச்சிருக்கேன்.
போறாருங்கிறாங்க.
நம்மளே பாராட்டி இருக்கிறோம்.
அது வந்து திமுக அப்போது
இங்க பாருங்க,
அதிமுக அரசாங்கம்
எதிர்கட்சி தலைவரே பாராட்டிட்டு போயிட்டாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, என் தகுதிக்கு நான் எவ்வளவு போ ஏங்க வீடியோ இருக்கு காட்டுறேன், வீடியோ இதுல போட்டுருவீங்களா?
மிகச்சிறப்பாக கையாண்டதுன்னு அப்போதைய எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலினே பாராட்டி இருக்காரு. நீங்க சும்மா போற போக்குல ஏதாவது எடுத்து விடக்கூடாது.
நான் காட்டட்டுமா?
நானும் போடவா? வீடியோ எடுத்து போடவா?
போடுங்க போடுங்க போடுங்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, எங்களை நீச்சல் அடிக்க விட்டாரு, பாத்தீங்களா இல்லையா?
ஆ பார்த்தோம்ல.
சென்னையில போன வருஷம்
பாடினது மக்கள், பாடினது
ஆ
இப்ப மக்கள் அழுதுகிட்டு இருக்காங்க, இப்ப மக்கள்
நாங்கல்ல, பாடினது நாங்கல்ல.
மக்கள்,
பாடுங்க பாடுங்க.
அழுதுகிட்டு இருக்காங்க,
பெண்கள்
ஏமா இங்க பாருங்க,
இந்த செகண்ட் அவங்க
உடனே
நீங்க
அழுதுகிட்டு இருக்காங்க ஐயா,
பாடினது
இங்க
அதுக்கு
மக்கள், அது
பாருங்க,
பதில் சொல்லுங்க.
தெரிஞ்சுக்கிங்க.
அங்க ஒண்ணு, ரைட்ல ஒண்ணு, லெப்ட்ல ஒண்ணு, இவங்கள
இந்த செகண்ட் அவங்க அழுதுட்டு இருக்காங்க, இந்த
சார் இங்க பாருங்க,
வச்சுக்கிட்டு நீங்க எங்களை, எங்க ஆட்சியை பத்தியும் எங்களை பத்தியும் குறை சொல்வதற்கவே
செகண்ட்ல அவங்க அழுதுட்டு இருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க குறை சார், நம்ம சொல்றோம்ல, எந்த கொம்பனும் குறை சொல்ல
திட்டம் போட்டு சதி பண்றீங்க. உங்க என்ன?
குறை சொல்ல முடியாத ஆட்சி.
முடியாத ஆட்சின்னு.
ஆமாங்க,
இந்த சினிமா
இது என்ன?
பேரிடர் திடீர்னு ஒரு மழை பொழிவு வந்துச்சுன்னா யாரு என்ன பண்ண இயலும்?
டைலாக்குக்கு பஞ்சமே கிடையாது.
என்ன பேசுறீங்க?
மக்கள் தான் உங்க தன்னை
என்ன ஒரு 10
மக்கள் தான் காலி பண்ணிட்டு
பாதுகாத்துக்கணும்.
சென்டிமீட்டர்
போகணும்.
நன்றி சார்.
20 சென்டிமீட்டர் சென்னையில மழை பெஞ்சு பாதிப்பு இல்லை, 20 சென்டிமீட்டர் தாண்டி 50 60 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்க. என்னங்க செய்ய இயலும்?
60 எல்லாம் எங்கேயும் பெய்யல, மேக்சிமம் 50 தான்.
எது
இல்ல, டேட்டாவை தப்பு
ஊத்தங்கரையில 50 தான்.
சொன்னா?
சும்மா எதையாவது
தப்பா சொல்லி
என்ன
அடிச்சு விடுங்க.
மக்களை ஏமாத்தணும்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க.
யார் சொன்னா? சரி 50 சென்டிமீட்டர் மழை இருங்க, 50 சென்டிமீட்டர் மழைன்னா சாதாரண மழையா?
மக்களும் அவ்வளவு முட்டாள்கள்லாம் இல்ல சார். இங்க பாருங்களேன், இவ்வளவு அலட்சியமான அரசுக்கு இன்னைக்கு களத்துக்கு போன உடனே எதிர்ப்பு வந்தது இல்ல, மக்கள் கேள்வி கேட்டாங்கல்ல, நாளைக்கு
என்ன பேசுறீங்க? அட எப்ப வரட்டுங்க, நாங்க பாத்துக்கிறோங்க மக்களை.
இந்த செகண்ட் மக்கள் அங்க எதிர்த்து தான்
ஓட்டு கேட்க போனாலும்
சார்
பேசிட்டு இருக்காங்க.
அதை விட டபுள் மடங்கு இருக்கும், தயாராயிக்கங்க.
எங்க மக்கள் நாங்க அவங்கள நாங்க பாத்துக்குவோம்.
நன்றி அக்னீஸ்வரன். ரொம்ப சுருக்கமா உங்களுடைய இறுதி கருத்தை வச்சிருங்க சார்.
நீங்க ஒன்னும் முதல்ல கண்ணீர் வடிக்க வேண்டாம்.